வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah கார்ஸ்ல ஷாப் வீடியோ போட்டு அஞ்சாவது வண்டிங்க. நேற்று இருக்க 3 வண்டி காமிச்சேன். அப்புறமா இன்னும் நாலாவது வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இது அஞ்சாவது வண்டி. காலையில இருந்து வந்துனே இருக்காங்க ஜனங்க. இன்னும் மதியம் சாப்பாடு கூட நான் சாப்பிடல. எல்லாருக்கும் காமிச்சிடணும்னு இங்கதான் இருக்கிற கஸ்டமர் பாத்தீங்கன்னா சென்னையில இருந்து வந்தாரு. என் சப்ஸ்கிரைபர் தான். சென்னையில இருந்து இங்க வராரு. அவ்வளவு கடைங்களை தள்ளி இங்க என்கிட்ட வராருன்னா கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். இந்த ஸ்விஃப்ட் போட்டேன் இல்லைங்க, சிங்கிள் ஓனர் வண்டி, ஷோரூம் கண்டிஷன் வண்டி. இதை கொடுத்துட்டேங்க. TN 73 Ranipet வண்டி சோலோட் ஆயிடுச்சு. பக்காவா இந்த வண்டி ஒரு தெளிவான வண்டிங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், இல்லை கொடுக்க மாட்டேன். பக்காவா இருக்கு. இது அஞ்சாவது வண்டி டெலிவரி கொடுக்குறேன். 4 வண்டி முடிஞ்சிச்சு, அஞ்சாவது வண்டி கொடுக்குறேன். இன்னும் வண்டிங்க டெலிவரி ஆகிறது இருக்கு. எல்லாமே வீடியோ வரும் பாருங்க. இந்த புக் கொடுக்குறேன், சார் சொல்லுவார், கேட்டுங்க. பேசுங்க சார்.
நான் சென்னையிலேருந்து வரேன். இந்த வண்டி பிடிச்சி போய் அங்கே சென்னையிலேருந்து வந்தோம். எடுக்கிறதுக்காக இன்றைக்கி அவ்வளோ தூரம் வந்தோம். ரொம்ப நல்லா இருக்கு. இதே மாதிரி வீடியோவில் பார்த்த மாதிரி வண்டி இருக்குது.
வீடியோவில் பார்த்த மாதிரி வண்டி இருக்கா? அது போதும்.
இவங்க சர்வீஸ் நல்லா இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் கஸ்டமர்கிட்ட நெகோஷியேட் பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப நன்றி சார்.
சரி சார், ரொம்ப நன்றி, சந்தோஷமா வச்சுங்க சார். அடுத்தது இன்னொன்னு வேற லெவல்ல WagonR. நேத்து வீடியோல வரும்னு சொன்னேன், ஆனா கஸ்டமர் லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு காலைல தான் எடுத்து வந்தது. சாக்லேட் கலருங்க, சூப்பரா இருக்கு. AC, power steering, power window, central lock, reverse camera, touch screen எல்லாமே வந்துடும். வண்டி தெளிவா இருக்குங்க. 2011 லாஸ்ட், பக்கா கண்டிஷன் இருக்கு. ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. தெளிவான வண்டி வந்திருக்கு. WagonR update வந்துச்சு. சாக்லேட் கலரு. ஒரு லோ பட்ஜெட்டுக்கு பேசி வாங்கி தரேன். வண்டி வந்திருக்கு, காமிக்கிறேன் பாத்துங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்க கூடாது. WagonR பாருங்க, இந்த மாதிரி வண்டி வந்தா என்கிட்ட நிக்கவே நிக்காது. ஏன்னா அது வந்து பக்கா கண்டிஷன், ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு. பக்காவா இருக்கு வண்டி. இதை ஈவினிங்ல காமிக்கிறேன். 6:30 மணி ஆயிடுச்சு. இன்னும் நம்ம சாப்பிட கூட போகாம ஏன் வீடியோ போச்சுன்னு இங்கே இருக்கிறோம்னா இன்னைக்கு வந்துட்டே இருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கே தெரியும். காலையில இருந்து 3 வண்டி முடிஞ்சிட்டு நேற்று கொடுத்தேன். மொத்தம் 5 வண்டி கொடுத்துட்டேன். இன்னொரு வண்டியும் டெலிவரி இருக்கு. எல்லாமே வீடியோ வரும். WagonR showroom condition ஒரு வண்டி வந்திருக்கு, அப்டேட் பண்றேன். சுத்தமா வேற லெவல்ல இருக்குங்க. வந்து பாருங்க. ஒரிஜினாலிட்டி, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, கிலோமீட்டர் கம்மி, சர்வீஸ் கார்டோட இருக்க வண்டி, பக்கா கண்டிஷனுங்க. உள்ளெல்லாம் சுத்தமா இருக்கும். இருட்டுல பிடிக்கிறேன் தெரியாது, ஆனா உள்ள வந்து சூப்பரா இருக்குங்க. இந்த பாருங்க டச்சு, அந்த வண்டியோட லுக்கு பாருங்க, சரியா இருக்கு. வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு உள்ள உட்காந்து ஏசி போட்டா வண்டியோட நாய்ஸே இல்ல. அவ்வளவு டாப்பா இருக்கு வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தெளிவான வண்டி WagonR. இன்னொன்னு அப்டேட் வந்துச்சு சொன்னேன்ல, லேட்டஸ்ட் WagonR வந்து இது வந்தா இந்த நிக்காது. இதே மாதிரி ஒயிட் ஒன்று வந்துச்சு, ஞாபகம் இருக்குங்களா? போட்ட உடனே சொல்லிட்டு பக்கா கண்டிஷன் இருக்கு வண்டி. வண்டி பாடி பாருங்க, மேல பாருங்க, எல்லாமே கிளீனா இருக்கும். ஒரு ஷோரூம் கண்டிஷன் இருக்க வண்டி. வாங்க, டயர்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. இதுவும் அப்டேட் பண்றேன். வாங்க, நான் என்ன பண்ண முடியுமோ நெகோசியேட் பண்ணி வாங்கி தரேன். பேசிட்டு கஸ்டமர்ட்ட என்ன ரேட்டுன்னு கால் பண்ணுங்க, நான் சொல்லிடுறேன். அது இப்போ அடுத்த வண்டி இதை டெலிவரி ஆகுதுங்க. ஸ்விஃப்ட் ஷோரூம் கண்டிஷன் இருந்தது, சரியா இருந்துச்சுங்க. சரியான பிக்கப் இது. ஒரே ஓனரு, வண்டி கொடுத்துட்டேன், எடுத்துன்னு போறாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், எல்லாம் நம்ம கொடுக்க மாட்டோம். வேற வேற வண்டிங்கெல்லாம் இருக்கு நம்மள்ட்ட, பெரிய வண்டிங்கெல்லாம் இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, எல்லாமே தெளிவா இருக்குங்க.
தெளிவா இருக்கிற வண்டி தான் நம்ம கொடுப்போம், தெளிவுலாம் கொடுக்க மாட்டோம். இது இண்டிகோவும் சூப்பரா இருக்கு, இதுவும் பக்கா கண்டிஷனு. இந்த ஜைலோவும் சரியா இருக்கு, அந்த ஜைலோவும் நல்லா இருக்கு, இனோவா நல்லா இருக்கு, எல்லாமே வண்டிங்க இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். என்ன கமெண்ட் பண்ணுங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என் உடம்ப பார்த்துன்னு சொல்லி மெசேஜ் பண்ணீங்க, அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் என்ன பண்ணவங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். இந்த வண்டி கொடுக்குறேன், சுத்தமான வண்டிங்க. இந்த வண்டி கிளம்புதுங்க. சரிங்க சார், போயிட்டாங்க நல்லபடியா. Okay, thank you thank you sir. நல்லபடியா போயிட்டாங்க. இஸ்து விட்டுட்டாங்களா பெல்ட்டு?
பொறுமையாக போங்க, ஏசி போட்டுங்க.
பொறுமையா போங்க சார். நைட் டைம்ல ஏசி போட்டுனே போங்க, வண்டி பக்காவா இருக்கும். ஏசி கூலிங்க.
ஹேண்ட் பிரேக் எடுத்துங்க, ஏசி போட்டுங்க.
நான் ஏசி போட்டுன்னு தான் போனேன், நல்ல மைலேஜ் சார் வண்டியில. போட்டு பாருங்க, தெரியும் உங்களுக்கு.
கண்ணமங்கலத்தில் ஃபஸ்ட்லேயே போட்டுங்க.
ஆமா, அதிகமா பங்க் இல்ல. இது எங்க இருக்கு பாருங்க சார், 1.5 கிலோமீட்டர்ல.
இங்கே போட்டுங்க.
ஆமா
கிளாஸ் ஏசி போடுங்க.
சார், டீசல்னு சொல்லி போடுங்க, கலரை பார்த்து பெட்ரோல் ஊத்திடுவாங்க.
பெட்ரோல் ஊற்றுவாங்க.
வண்டி கிளம்புதுங்க. சென்னையில இருந்து வந்தாரு, சிங்கிளா வந்தாரு, வண்டி எடுத்துன்னு போறாரு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும், எல்லாம் நம்ம கொடுக்க மாட்டோம். தெளிவான வண்டி, ஸ்விஃப்ட் சிங்கிள் ஓனர் போட்டது. வண்டி கொடுத்துட்டேன், லோ பட்ஜெட் பேசி வாங்கி தரேன். என் மக்களுக்கு நான் கொடுப்பேங்க, என்னால முடியும். கொடுத்துனே வரேங்க. எத்தனை வண்டி? 5 வண்டி போயிடுச்சா, இன்னொரு வண்டி டெலிவரி ஆக போகுது, 6வது வண்டி. இன்னும் நைட்டுக்குள்ள ஒரு வண்டி டெலிவரி ஆயிடும். 7 வண்டிக்கு வித்துருவாங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். நேரில் வந்து பாருங்க. பிஸ்மில்லா காசுல இந்த இந்த என்ன சொல்றது, இந்த வேகனாரை பார்த்தா யாருமே விட மாட்டாங்க, அவ்வளவு தெளிவா இருக்கு. வந்து பாருங்க, அப்ப தெரியும் அந்த வண்டி பத்தி. எல்லாமே நல்லா தெளிவான வண்டிங்க. நேரில் வந்து பாருங்க. நன்றி.